ஆண்டவன் சொல்றான், அருணாச்சலம் முடிக்கிறான், இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் அண்ணாமலை அவர்கள் பிரதமர் மோடிக்கு ஒரே ஒரு கடிதம் தாங்க எழுதினாரு. அந்த ஒரு கடிதத்தோட இம்பாக்ட் வந்து வேற விதமா வந்திருக்கு. இதை வந்து பார்த்துட்டு அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் எல்லாருமே அண்ணாமலை அவர்களை பயங்கரமா கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல அது என்ன விஷயம் அப்படின்றத வந்து பார்க்க போறோம். தமிழகத்துல chennai metro பணிகள் இரண்டாம் கட்ட பணிகளை தொடங்கணும் அப்படின்றதுக்காண்டி உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து 2020 அடிக்கல் நாட்டினாருங்க. ஆனா அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, தமிழக அரசு வந்து மத்திய அரசு கிட்ட எந்த விதமான நிதியை எதிர்பார்க்காம அவங்களே தன்னிச்சையா இந்த ஒரு திட்டத்தை வந்து தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இந்த ஒரு திட்டம் வந்து சக்சஸ்ஃபுல்லா முடியும்னு பார்த்தா நிதி பற்றாக்குறையினால பாதியிலே நின்று போச்சுங்க. அதுக்கப்புறம் தமிழக அரசு வந்து மத்திய அரசை பிளேம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதோ பாருங்க, மத்திய அரசு வந்து எங்களுக்கு நிதியே கொடுக்க மாட்டாங்க, இதோ பாருங்க தமிழகத்தை மட்டும் ஒதுக்குறாங்கன்னு இது மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு தான் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா, செப்டம்பர் 30ஆம் தேதி வந்து பிரதமர் மோடி அவர்களுக்கே டைரக்டா ஒரு கடிதத்தை வந்து எழுதிட்டாருங்க. அதில் அவர் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, நம்ம மட்டும் இந்த விஷயத்துல நிதி ஒதுக்கலை, இதை வச்சே தமிழக அரசு வந்து நம்ம மேல ஒரு கெட்ட பேர் வந்து வாங்குறதுக்கு கிரியேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அதனால இந்த ஒரு விஷயத்தை பார்த்து கொஞ்சம் சீரியஸா நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி பிரதமர் மோடி கிட்ட அண்ணாமலை அவர்கள் வந்து கோரிக்கை வச்சிருக்காருங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறம் அடுத்த 2-3 நாள்ல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, மத்திய அரசு வந்து தமிழக அரசுக்கு நாங்க வந்து மெட்ரோ இரண்டாம் கட்ட பணிகளுக்கு நிதி கொடுக்க தயாரா இருக்கோம், 60,000 கோடிக்கு மேல நாங்க வந்து நிதி கொடுக்குறோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒத்துக்கிட்டாங்க. இப்ப இந்த ஒரு விஷயம்தான் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்திருக்குங்க. இப்ப இதை வந்து பார்த்துட்டு அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் எல்லாருமே சூப்பரா கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னெல்லாம் பேசுனீங்க, பேச்சா பேசுனீங்க, கொஞ்ச நஞ்ச பேச்சா பேசுனீங்க, அண்ணாமலை அவர்களை இப்போ தூக்க போகிறாங்க, அண்ணாமலை அவர்களை அப்புறம் தூக்க போறாங்க, அவரை கட்சியில இருந்தே விலக்க போறாங்கன்னு இஷ்டத்துக்கு என்னென்ன உருட்டுனீங்க. ஆனா பாருங்க, நீங்க இந்த மாதிரி பேச பேச அண்ணாமலை அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறத வந்து பாஜக அதிகப்படுத்திக்கிட்டே தான் வந்து போறாங்க. இவ்வளவு நாள் இந்த ஒரு திட்டத்துக்கு நிதி ஒதுக்காம அண்ணாமலை அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னவனே, ஒரு லெட்டரை போட்டவனே இவ்வளோ பெரிய ஒரு நிதியை வந்து மத்திய அரசு ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னா, அப்ப அண்ணாமலை அவர்கள் மேல பாஜக எவ்வளோ தூரம் நம்பிக்கையை வந்து வச்சிருப்பாங்க. இனிமேலாவது இந்த விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டு ஃபேக் நியூஸ் போடாம இருங்க. அதை விட்டுட்டு இஷ்டத்துக்கு அண்ணாமலையை பத்தி ஏதாவது நெகட்டிவா கிரியேட் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி நியூஸை போட்டீங்க, நீங்க தான் அசிங்கப்படுவீங்க. அதனால அண்ணாமலை அவர்கள் விஷயத்துல கொஞ்சம் பார்த்துருங்கப்பான்னு இது மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல நம்ம எல்லாத்துக்குமே ஒரு ஆச்சரியமா இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல இருந்துகிட்டு இந்த மாதிரி விஷயங்களை பண்ணா பரவாயில்லைங்க. அவரே இப்ப லண்டனுக்கு படிக்க போயிருக்காரு. அங்க போய் படிப்பு வேலையை மட்டும் பார்க்காம நான் தமிழக அரசியல் கூட வந்து ஒன்றிணைஞ்சு தான் வந்து இருப்பேன், தமிழக அரசியலை விட்டு விலகி இருக்க மாட்டேன்னு அங்க இருந்துகிட்டு பிரதமர் மோடிக்கு கடிதம் எழுதியிருக்காரு பாத்தீங்களா? இந்த ஒரு விஷயத்துக்கு தான் அவரை வந்து பாராட்டணும். ஏன்னா அண்ணாமலை அவர்கள் லண்டனுக்கு போறாருன்னொடனே இங்க உள்ளவங்கெல்லாம் வந்து இஷ்டத்துக்கு உருட்டுனாங்க. இவர் எதுக்கு தெரியுமா போறாரு, தமிழக அரசியல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விலகுறதுக்கு தான்ப்பா போறாரு, அவ்வளோதான், லண்டனுக்கு போயிட்டா அவ்வளோதான், இவருக்கும் தமிழக அரசியலுக்கும் எந்த சம்மந்தமும் இருக்காதுன்னு இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடி பேசினாங்க. ஆனா அவங்க மூஞ்சிலாம் கரிய பூசுற மாதிரி தான், நான் லண்டன்ல இருந்தாலும் சரி அமெரிக்கால இருந்தாலும் சரி எங்க இருந்தாலும் தமிழக அரசியல் கூட தொடர்புடையவனா தான் இருப்பேன், என்ன நடந்தாலும் நான் கருத்து தெரிவிப்பேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.